அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவிலே இந்து நாகரிகம் இவ்வருடம் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான மாபெரும் இறுதி கருத்தரங்கிலே வழங்கப்பட்ட பகுதி ரெண்டுக்கான எதிர்பார்க்கை வினாக்கள் இந்த காணொளியிலே பதிவிடப்படுகின்றது. அந்த வகையிலே பகுதி ரெண்டிலே ஆனா பகுதியில் எதிர்பார்க்கப்படும் வினாக்கள் இங்கே பதிவிட்டிருக்கின்றேன். அந்த வகையிலே முதலாவது கேள்வியை பாருங்கள். இந்து பண்பாட்டு மரபிலே ஆகமங்கள் பிரதிபலிக்கும் பண்பாட்டு கோலங்களை மேல்வரும் தலைப்புகள் ஊடாக ஆராய சொல்லியிருக்கின்றது. இந்து இலக்கியங்களில் ஒன்று ஆகமம். இந்த வருடம் ஆகமம் வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கின்றது. அந்த வகையிலே ஆகமம் தொடர்பான சில நிறைய தலைப்புகள் நாங்கள் படித்திருக்கின்றோம். இங்கே நான் மிக முக்கியமான தலைப்புகளை, வரக்கூடிய தலைப்புகளை பதிவிட்டிருக்கின்றேன். ஆனால் ஆகமம் என்பதன் பொருள் விளக்கம் மற்றும் கட்டமைப்பு அல்லது வகை, இதில் ஏதாச்சும் ஒரு தலைப்பை ஆனா கேள்வியாக போடலாம். அதே போன்று இந்து நுண்கலைகளினுடைய வளர்ச்சி, அதே போன்று ஆலய கிரியைகளும் அனுஷ்டானங்களும் சிறப்புகள் அல்லது முக்கியத்துவம் என்று கேட்கலாம். அடுத்தது தத்துவ சிந்தனைகள். இவ்வாறான தலைப்புகளையும் நீங்கள் பயிற்சி செய்வதன் மூலமாக ஆகமம் தொடர்பான வினாக்கள் வருகின்ற போது இந்த தலைப்புகள் அங்கே உள்வாங்கப்படும். ஆகவே அதை நீங்கள் பயிற்சி செய்வதன் மூலமாக அந்த வினாவுக்கான விடையினை இலகுவாக உங்களால் செய்ய முடியும். இரண்டாவது கேள்வி, பல்லவர் காலத்தில் கோயிற் கட்டடக்கலை பெற்ற வளர்ச்சியினை மேல்வரும் தலைப்புகள் அடிப்படையில் ஆராய சொல்லியிருக்கிறார்கள். பல்லவர் கால கட்டடக்கலை தொடர்பான வினாக்கள் இதில் பதிவிட்டிருக்கிறேன். நிறைய தலைப்புகள் நாங்கள் படித்திருக்கிறோம். இருந்தாலும் சில முக்கியமான தலைப்புகளை நான் எதிர்பார்க்கக்குள்ளே பதிவிட்டிருக்கிறேன். அதில் வந்து அரசர்களின் பங்களிப்பு கட்டடக்கலைக்கு அல்லது அரசர்கள் பல்லவர் காலத்திலே ஆற்றிய பங்களிப்பை நீங்கள் கேட்டிருக்காங்க. ஆவண தலைப்பு பல்லவர் கால கோயிற் கட்டடக்கலையினுடைய அமைப்பு முறைகள் பிரதானமாக மூன்று பாணியாக அல்லது மூன்று மரபாக இந்த பல்லவர் கால கட்டடக்கலை மரபு இருக்கின்றது. ஒன்று வந்து குடைபோக ரீதியில் நாங்கள் எழுத வேண்டும், மகேந்திரவர்மனை அடிப்படையாக கொண்டு. இரண்டாவது மலைதளி செதுக்கல் அல்லது ரத கோயில்னு சொல்லுவோம், ரத வடிவிலான ஆலயங்கள் மாமல்லனுடைய பாணி. அதே போன்று கற்றளி பாணி ராஜசிம்மனுடையது. இன்னொரு சிறிய கற்றளி பாணியும் இருக்கின்றது, அது நந்திவர்மனுடைய கற்றளி பாணி. ஆகவே இந்த விடயங்களை இதுக்குள் நாங்கள் குறிப்பிட வேண்டும். சில நேரம் தனிக்கேள்வியாகவும் இதை உங்களுக்கு கேட்க முடியும். பல்லவர் கால கட்டடக்கலையின் அமைப்பு முறையினை குறிப்பிட்டு அவற்றை ஆராய்கன்னு சொல்லி தனி கேள்வியாகவும் கேட்க முடியும். அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் நிறைய விஷயங்களை படிச்சிருக்கிறோம். அப்போ அந்த விஷயங்கள் நீங்கள் இதுக்குள்ள குறிப்பிட்டால் சரி. மூன்றாவது கேள்வி, ராமானுஜர் வேதாந்தத்தினுடைய சிறப்பினை மேல்வரும் தலைப்புகள் ஊடாக ஆராய்க. அதிகமாக இவரிடம் வருவதற்கான வாய்ப்பு ராமானுஜர் நூற்றுக்கு ஒரு எண்பது வீதத்துக்கு மேலே இருக்கின்றது. இப்போ ஆகவே ராமானுஜர் தொடர்பான தலைப்புகளை நீங்கள் பயிற்சி செய்வதன் மூலமாக வருகின்ற வினாவுக்கு தலைப்புகளுக்கு விடையளிக்க முடியும். அந்த வகையிலே விசிஷ்டாத்வைதம் பற்றிய விளக்கம், விசிஷ்டாத்வைதம் என்னன்னு சொல்லணும், பரம்பொருட் கொள்கை, ஈஸ்வரனை பற்றிய செயற்பாடுகள், பிரபக்தியும் ஆன்ம விடுதலையும், ஆன்மாவுக்கும் பரம்பொருளுக்கும் இடையிலான தொடர்பு. ராமானுஜர் வாரத்துக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அல்லது மத்துவர், மத்துவரையும் நீங்கள் பயிற்சி செய்யுங்க. மத்துவரையும் வந்தால் உங்களால் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் நான் உங்களுக்கு படிப்பிச்சிருக்கிறேன். அதுவும் இலகுவாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆவண பகுதியிலே நான்காவது கேள்வி, இறைவன் பற்றிய சைவ சித்தாந்த சிந்தனைகளை மேல்வரும் தலைப்புகளில் பரிசீலிக்க. மேல்வரும் தலைப்புகளிலே பரிசீலிக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இங்கே பார்த்தோம்னா இறை உண்மை, அடுத்து பதியினுடைய இயல்புகள், ஆன்மாவுக்கும் இறைவனுக்கும் இடையிலான தொடர்பு, ஆன்மீக விடுதலையும் இறையருளும், இவ்வாறு தலைப்புகளை பயிற்சி செய்வதன் மூலமாக பதி பற்றி சைவ சித்தாந்தங்களே பதியோடு தொடர்புடைய தலைப்புகள் தான் இவரிடம் பரீட்சைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கின்றது. இப்போ பதியோடு தொடர்பட்ட தலைப்புகளை பயிற்சி செய்யுங்க. அதை விட சைவ சித்தாந்த மெய்கண்ட சாஸ்திரங்கள் இலக்கியங்களை குறிப்பிடக்கூடிய மாதிரியும் கேட்கலாம். குறிப்பிட்டு அதிலே குறிப்பிட்ட சில இலக்கியங்களை உங்களுக்கு குறிப்பு எழுதுகிற மாதிரியும் வரலாம். அடுத்து அந்த அளவைகள் பிராமணங்களையும் இருக்கா பார்த்தா நல்லா அதுலேயும் உங்களுக்கு கேள்வியை கேட்கலாம், அளவை பிரமாணங்களை கேட்கலாம். இவ்வாறு தலைப்புகள் தான் சைவ சித்தாந்தத்திலே வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கின்றது. அல்லது தனி கேள்வியாக வரலாம். சைவ சித்தாந்தத்தில் பதி பற்றிய கருத்துக்களை ஆராய்க விளக்குன்னு சொல்லி இருபது புள்ளிக்கு தனி கேள்வியாகவும் கேட்கலாம். அடுத்தது பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே ஆரிய சமாஜம் அல்லது ராமகிருஷ்ண மிஷன் சீர்திருத்த இயக்கங்கள் இந்துக்களிடையே ஏற்படுத்திய சமூக சமய மேம்பாட்டினை பரிசீலனை செய்க. அதுக்குரிய ஃபுல் நோட்ஸ் உங்கள்கிட்ட இருக்குது. அதை தெளிவாக ஒவ்வொரு தலைப்பு ரீதியாக நான் உங்களுக்கு படிப்பிச்சிருக்கிறேன். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் செய்வதன் மூலமாக வருகின்ற வினாவுக்கு உங்களால் விடை விடையளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆறாவது கேள்வி, இந்து பண்பாட்டில் திருக்கோயில்களை அடிப்படையாக கொண்டு மேல்வரும் கலைகள் வளர்ந்தவாற்றை ஆராய்க. ஒன்று இசைக்கலை, கட்டடக்கலை, இவை இரண்டையும் நீங்கள் எழுதக்கூடிய மாதிரி இருக்கணும். இந்த கட்டடக்கலைக்குள்ளே காலங்கள் அடிப்படையாக குறிப்பாக இதுக்குள்ள முக்கியமாக நீங்கள் முதன்மைப்படுத்த வேண்டிய விஷயங்கள் பல்லவர் கால கட்டடக்கலை, சோழர் கால கட்டடக்கலை, அதே போன்று நாயக்கர் காலம், தற்காலம், இவ்வாறான இதுகளை நீங்கள் இதுக்குள்ளே கூட அழுத்த வேண்டி வரும். அடுத்தது ஏழாவது கேள்வி, இலங்கை இந்து சமய வரலாற்றிலே அனுராதபுர காலம் பெறும் முக்கியத்துவத்தினை மேல்வரும் தலைப்புகளை கொண்டு ஆராய்க. ஒன்று சான்றுகள், காலச்சூழல், மன்னர்களின் பணிகள், கோயில்கள் அல்லது பொலன்னறுவை காலம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது தமிழகத்தில் பல்லவர் காலத்தில் ஏற்பட்ட சைவ சமய நிலையினை மேல்வரும் தலைப்புகளை கொண்டு ஆராய சொல்லியிருக்கிறாங்க. இதில் அரசுகளின் பங்கு, இலக்கியங்கள், பக்தி இயக்கம் அல்லது வழிபாடுகளுக்கு இருக்கலாம், நாயன்மார்களின் பணிகள், இவ்வாறு தலைப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. நிறைய தலைப்புகளை நாங்கள் படிச்சிருக்கிறோம். இருந்தாலும் இந்த தலைப்புகளை நீங்கள் பயிற்சி செய்யுங்கோ. அடுத்தது அல்லது சோழர் ஆட்சி காலத்தில் சைவ சமய வளர்ச்சியில் அரசுகளுடைய பங்கு அல்லது நுண்கலை, சைவ சமய வளர்ச்சி பற்றி இப்படியான கேள்வியும் கேட்கலாம். அடுத்தது எட்டாவது கேள்வி, கட்டுரை வினாக்கள், கட்டுரை தலைப்புகள் உங்களுக்கு ரெண்டு தலைப்பு கட்டாயம் பெறும். அப்போ இதில் நான் குறிப்பிட்டிருக்க தலைப்புகளை நீங்கள் பயிற்சி செய்வதன் மூலமாக இதுக்குள்ள இந்த ரெண்டு தலைப்புகள் உங்களுக்கு வரலாம். இந்து கல்வி மரபு, இந்து வானியல், பிரம்மசூத்திரம், நீதி நூல்களுக்குள்ள திருக்குறள், கொன்றைவேந்தன், ஆத்திசூடி, இதில் தனியாக நீதி நூல்னு கேட்கலாம் அல்லது ஏதாச்சும் ஒன்றை போட்டும் கேட்கலாம். மற்றது சோதிடம், அதோட ஊடகத்தையும் இருக்கா பாருங்க. விவாத தலைப்புகளுக்குள்ளிருந்து எட்டு கேள்விகள் உங்களுக்கு எட்டு கேள்வி வரும். அதிலே ஐந்து கேள்விகள் செய்யக்கூடிய மாதிரியான வினாக்கள் வரும். இதை விட மேலதிகமாக சில வினா தலைப்புகளையும் விட்டிருக்கின்றேன். இப்போ இதுக்குள்ளேயும் இதையும் இருக்கா நீங்கள் பயிற்சி செய்யுங்கோ. இந்து பெரியோர்களுக்குள்ள ஆறுமுக நாவலர், சுவாமி விபுலானந்தர், அதே போன்று வட இந்திய பக்தி இயக்கம், தென்கிழக்கு ஆசிய நாடுகள் இந்து பண்பாடு, நாயக்கர் கால கட்டடக்கலை, ஆலயங்கள் திருக்கோணம் திருக்கேதீச்சரம், இந்து சமய வளர்ச்சியிலே மகாபாரதத்தை அடிப்படையாக கொண்டு பகவத்கீதை சார்ந்த வினாக்களும் வரலாம் அல்லது உபநிடதம் சார்ந்த வினாக்களையும் உங்களுக்கு கேட்கலாம். இப்போ இதையும் பயிற்சி செய்வதன் மூலமாக இலகுவாக வருகின்ற வினாக்களுக்கு விடையளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நன்றி.